இவங்க தப்பு பண்ணால் வந்து யாரும் வந்து பார்க்கலனா கூட சரி, இவங்களை வந்து கொஞ்சம் மிரட்டி கேட்டிங்கன்னா ஆமாம் நான் தான் பண்ணேன் அப்படின்ட்டு ஒத்துப்பாங்க. உங்களோட தொழில் ஸ்தானத்துக்கு சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் கொடுக்க போகிறார். கண்மூடித்தனமான நம்பிக்கை, கண்மூடித்தனமான வந்து பார்த்திங்கன்னா முயற்சி, ஒரு விஷயத்தை வந்து என்ன முன்ன பின்ன வரும்னு யோசிக்காமல் இந்த ஆண்டு வந்து நீங்கள் வந்து எடுக்க போகிறீங்க. இவங்க வந்து வார்த்தைகள் வந்து டக்கு டக்குன்னு இந்த கா காலகட்டத்தில் பந்தாவாக விடக்கூடிய அமைப்பு இந்த ராகு கேத்துக்கள் உங்களுக்கு வந்து கொடுக்க போகுது. அதனால் வீட்டில் நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா சண்டை சச்சரவு இதெல்லாம் வந்து வரும். மீன ராசி ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஆன்மீக Glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா ஜெயம் மைதிலி மகா பிரித்தியங்கா தேவி உபாசகர். அவங்க கிட்ட தான் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அதுல குறிப்பா ராகு கேது பயிற்சியை பத்தி கேட்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் மேம்.
நமஸ்காரம்மா. அன்பே சிவம், மனமே குரு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும்? என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் இருக்கும்? சில பேருக்கு ரொம்ப நாளாகவே உடம்பு முடியாமலே இருந்திருக்கும். சில பேர் எப்போ பார்த்தாலும் சேர்த்து வச்சிருந்த காசெல்லாம் வந்துட்டு அதிகமாக வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. எல்லா ராசிகளுக்கும் நல்லது நடக்குதே, இந்த துலா ராசிக்கு நல்லதே நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு வாயை திறந்து சொல்றவங்களே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த ராகு கேது பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்?
நிச்சயமா எல்லாமே பாசிட்டிவாக சொல்லணும்னு கிடையாது. ஆனால் வந்து எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா இரவு பகலுங்கிற மாதிரி வெற்றி தோல்வி இதெல்லாம் மாறி மாறி வர வர்றது தான் வாழ்க்கை இல்லைங்களா? கடவுள் யாரையும் ஆக்சுவலி உண்மை என்னன்னா, நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி கடவுள் அவ்வளோ சீக்கிரத்தில் யாரையும் விட்டுறதில்லை. ஒரு கதவு சாத்துனா இன்னொரு கதவு திறக்கிற மாதிரி நிச்சயமாக எல்லா ராசிக்காரங்களும் சில பேர்லாம் வந்து சொல்லியிருக்காங்க சிம்மத்துக்குலாம் ரொம்ப மோசமாக இருக்கும் இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் கடவுள் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்த நல்லது கெட்டது மூலயமா உங்களுக்கு வந்து ஒரு கை, எவ்வளோ கெட்டது செஞ்சாலும் உங்களுக்கு வந்து ஒரு கை வந்து நிச்சயமாக கொடுக்கப்படும். கடவுளோட அந்த ஆசீர்வாதம் அதுதான். இந்த ஆண்டு துலாம் ராசி வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே துலாம் ராசிக்காரங்க வந்து ஊருக்கு உபகாரின்னு சொல்லலாம். ஒரு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கஷ்டம்னா வந்து ஃபஸ்ட்டு தலையெடுக்கிற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிற முதல் ஆள் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு அஞ்சு பசங்க இருக்காங்கன்னா இந்த பையன்தான் வந்து போய் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி எடுப்பாங்க. பெண்களாக இருந்தாலும் அதே தன்மை தான். வீட்டில் வந்து நாலு பெண்கள் இருக்குது, இப்போ வந்து ஏதாவது வந்து இவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்தால் தான் மற்றவங்களாம் வந்து ஒரு படிக்கணும் இந்த மாதிரியான வகையில் இது ரெண்டு ராசிகள் இருக்குது. இதில் முதல் ராசி வந்து பார்த்திங்கன்னா இந்த துலாம் ராசி அண்ட் மகர ராசியும் கூட.
துலாம் ராசி
மகர ராசி எப்படின்னா வந்து இந்த அழுக்கு சட்டை போட்டு ஃபுல்லாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறது இந்த மகர ராசி. ஆனால் இந்த ரிஷப இந்த துலாம் ராசி வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவ்வளவு வேலை அவ்வளவு அடின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணி மினுக்காக ட்ரெஸ் பண்ணி அடி வாங்குறது யாருன்னா இந்த துலாம் ராசிக்காரங்க தான்.
ஹார்ட் ஒர்க்கர். ஆ
இவங்க தப்பு பண்ணால் வந்து யாரும் வந்து பார்க்கலனா கூட சரி, இவங்களை வந்து கொஞ்சம் மிரட்டி கேட்டிங்கன்னா ஆமாம் நான் தான் பண்ணேன் அப்படின்ட்டு ஒத்துப்பாங்க.
அவ்வளோ ஒரு ஜென்யூனிட்டான ராசி. ஊருக்காக ஊரில் பேர் வாங்கணுன்னா இவங்களுக்கு அவ்வளோ ஒரு இஷ்டம் இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு. வீட்டுக்கு வந்து சரியாக அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன பார்த்துக்கிற தன்மை, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது இதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கணும் துலாம் ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா. இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து துலாம் ராசிக்கு வந்து எப்படி இருக்க போகுதுன்னா, உங்களுக்கு பதினோராம் இடத்தில் வந்து கேது பகவானும் ஐந்தாம் இடத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவானும் வராரு. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து அப்படியே பிச்சுட்டு போக போகுது இந்த வருஷம். அவ்வளோ ஒரு அருமையான ஒரு அம்சம் இருக்குது. குரு பகவானோட ஐந்தாம் பார்வை வந்து இவங்க மேலேயே விழுது. ஸோ அதனால் சூப்பராக இருக்க போது. ரொம்ப நாளாக வந்து எதிர்பார்த்த தொழில், செய்ய முடியாத தொழிலெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. வீட்டில் வந்து சண்டை சச்சரவாக இருந்திருக்கும், அது எல்லாமே சரியாக போகுது. இன்னும் ஒரு மாதம் வெயிட் பண்ணிக்கோங்க, எல்லாமே சரியாக போகுது. ஸோ இந்த விஷயம் எல்லாத்துலேயுமே வந்து இதுவாக இருக்கவங்க வந்து பதினோராம் இடத்துல கேது இருக்கிறதுனால லாபத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட மூத்த சகோதர ஸ்தானமும், அதாவது இவங்க அண்ணன் அல்லது அக்கா இவங்கெல்லாம் இவங்களோட உடல்நலனில் ரொம்ப கவனம் தேவை. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வருமானத்தில் ஒரு கொஞ்சம் ஒரு சின்ன பகுதி வந்து பார்த்திங்கன்னா வயதான முதியோர் இல்லமோ அல்லது அனாதை இல்லங்களோ அல்ல அல்லது வந்து வந்து இந்த சித்தர்கள் வழிபாடோ இந்த மாதிரியான விஷயத்துக்கு வந்து ஒரு செலவு பண்ணிடுங்க. நீங்கள் வந்து சேலரி வாங்கிட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குன்னா செலவு பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த லாபஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக வந்து எந்த தடங்களும் வந்து இல்லாமல் இருக்கும். அண்ட் வந்து ஐந்தாம் வீட்டில் வந்து ராகு பகவான் வர வர்றதுனால உங்களோட பிள்ளைகளோட படிப்பாக இருந்தாலும் சரி எல்லா விஷயத்திலும் வந்து சூப்பராக இருக்க போது ரொம்ப நல்லா படிக்க போகிறீங்க. ஹையர் ஸ்டடீஸ்க்கு வந்து குழந்தைகள்லாம் வந்து வெளிநாடுக்கு போகணும்னா அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் வந்து நடக்க போகுது. ஏன் நீங்களே போகக்கூடிய வாய்ப்புகளும் வந்து நிச்சயமாக வரும். துலாம் ராசிக்காரங்க ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த ஆண்டு. எதுவுமே சொல்ல முடியாது, அந்தளவுக்கு எல்லாத்தையும் அனுபவிக்க போகிறாங்க. மிக லக்கியஸ்ட் ராசின்னு பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரங்க தான். என்ன கொஞ்சம் இந்த அவங்களோட ஒர்க்கு ப்ரெஷர் வந்து கொஞ்சம் அதிகமாகும். அது கொஞ்சம் வந்து நீங்கள் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து நீங்கள் பார்த்து கொஞ்சம் நிதானமாக வந்து அதை கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடாதீங்க. உங்களுக்கு அதிக ப்ரெஷர் இருக்கும், ஆஃபீஸ்லேயும் சரி உங்களோட தொழிலையும் சரி அதிக ப்ரெஷர் இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்து கையாண்டுட்டிங்கன்னா சூப்பரான ஆண்டு இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? ஸோ குழந்தைகள் குழந்தைகளோட படிப்பு சரி, குழந்தைகள் வந்துட்டு எந்த இடத்துல போய் எந்த ஸ்கூலில் சேர்க்கலாம், எங்கே படிக்க வைக்கலாம், மேற்படிப்பை எங்கே அனுப்பலாம் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்லாம் இருப்பாங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் கொடுக்கும்?
விருச்சிக ராசிக்காரங்க எல்லாரையும் வந்து பார்த்திங்கன்னா அதீத திறமை கொண்டவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க. இந்த மீடியா துறையிலையும் இருக்கட்டும், சினிமா துறையிலையும் இருக்கட்டும், பெரிய அரசாங்கத்திலையும் இருக்கட்டும், இந்த விருச்சிக ராசிக்காரங்களோட ஆளுமை வந்து மிக திறமையானது. ஒரு விஷயத்தை வந்து பார்த்த உடனே வந்து கேப்சர் பண்ணுறது, ஒரு விஷயத்தை வந்து இந்த மாதிரி பண்ணாமல் திறமையாக செஞ்சால் எப்படி இருக்கும்? ஏன்னா அது வந்து செவ்வாயோட வீடு, ரொம்ப ஸ்பீடும் இருக்கும், அதில் வந்து ஒரு ஒரு திடம் இருக்கும். அந்த அவங்க செய்கிற விஷயத்தில் வந்து ஒரு இதுதான் நான் பண்ணுவேன், இப்படி தான் பண்ணுவேன். இவங்க விருச்சிக ராசிக்காரங்க கிட்ட ஒரு ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துட்டு இதை பண்ணிடுன்னு சொல்லிட்டா அது வந்து கண்ணும் கருத்துமாக பண்ணுறதுல வந்து மிகப்பெரிய ஒரு இதை வந்து அவங்க எடுத்துப்பாங்க. ஸ்ரத்தை எடுத்து அவங்க வந்து அந்த விஷயத்தையும் முடிச்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பெரிய ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட டேலண்ட் அண்ட் வந்து பெரிய மைனஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் செல்ஃபிஷ் ஆனவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா மேஷம் அளவுக்கு இல்லை, ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா நீர் ராசி ஆயிடுச்சு. மேஷமான அளவுக்கு இல்லைனாலும் கொஞ்சம் கோபம் அப்படி இப்படின்னு வர்ற ராசி வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இந்த விஷயங்களை நீங்கள் கர கம்மி பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் வந்து எப்படி இருக்க போகுதுன்னா, உங்களுக்கு பத்தாம் இடத்துல கேது பகவானும் நாலாம் இடத்துல ராகு பகவானும் வரப்போறார். அப்போ என்ன பண்ண போறார்? நாலாம் இடத்துல ராகு பகவான் வரும்போது லக்ஸுரி கார், லக்ஸுரி பைக் என்ன நீங்கள் நினச்சிங்க? இப்போ வந்து இப்படி இந்த ஒரு ஒரு டென் லேக்ஸில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டுவெண்ட்டி லேக்ஸில் வாங்க போகிறீங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு வரப்போது உங்களுக்கு. ஆனால் இந்த கடன் பட்டு இப்போ வந்து இனிஷியல் பேமெண்ட் வந்து இவ்வளோ தான் கட்டணும் அந்த மாதிரி கட்டிட்டு திருப்பியும் வந்து நிறையா வந்து லோன் போட்டுறாதீங்க. அதெல்லாம் சிக்க வச்சுட்டு இந்த ராகு பகவான். அப்போ நீங்கள் இந்த லக்ஸுரி கார் வாங்கும்போது கார் வாங்கிக்கோங்க, ஆனால் அதை பார்த்து கொஞ்சம் கவனமாக ரொம்ப வந்து இனிஷியல் பேமெண்ட் கம்மியாக பண்ணிவிட்டு அண்ட் வந்து டியூ வந்து அதிகமாக கட்டுற மாதிரியெல்லாம் வந்து பண்ணிடாதீங்க. அதில் வந்து கவனம் தேவை. அண்ட் வந்து இந்த ட்ராவலிங், உங்களோட அம்மா ட்ராவல் பண்ணும்போது அதில் வந்து கவனம் தேவை. அண்ட் இதிலெல்லாம் வந்து நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா வந்து சூப்பராக இருக்கும். கேது பகவான் வந்து பத்தில் இருக்கிறதுனால பத்தாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களோட தொழில் ஸ்தானத்துக்கு சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் கொடுக்க போகிறார். ஹவெவர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ராசிக்கு வந்து ஸ்பெஷல் ஸ்குவாட் மாதிரி குரு பகவானோட பார்வை வரப்போகுது. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா துலாம் வீட்டில் அவரோட ஐந்தாம் பார்வையாகவும், இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தனுஷ் வீட்டில் அவரோட ஏழாம் பார்வையும் ஸ்பெஷல் ஸ்குவாட் மாதிரி கொடுக்குறாரு. ஸோ இந்த பன்னெண்டும் இரண்டும் பார்ப்பதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன இந்த செலவுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுப செலவாயிடும். அண்ட் குடும்பஸ்தானத்தில் குரு பருவாயி இருக்கிறதுனால அதுவும் ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான். இந்த ராகு கேத்துக்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்துல தான் உங்களை சிக்க வைக்க போகிறார். ஸோ இதில் வந்து நீங்கள் கவனமாக இருந்துட்டிங்கன்னா, எதில் இந்த லோன் போடுறது இதெல்லாம் கவனமாக இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆஃபீஸ்லேயுமே அதே மாதிரி தான் சரி, தொழிலையுமே அதே மாதிரி தான் சரி. நீங்கள் புதுசாக முயற்சியெல்லாம் இந்த ஆண்டு எடுக்க வேண்டாம். ஏன்னா பத்தாம் இடத்துல இப்போ ஒரு வேலையை விட்டு நான் வேறு வேலை தேடுறேன், அதோட பெட்டராக கிடைக்குதுன்னா சும்மா ஒரு ஆசை வார்த்தை காட்டி அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவாங்க, இருக்கிற வேலையும் போயிடும். அதனால் கவனமாக இருங்க. இந்த வேலையிலும் வண்டி வாகனத்துலையும் கவனமாக இருந்தீங்கன்னா, எஸ்பெஷலி இந்த லோன் போட்டு வாங்குறது ரொம்ப அற்புதமாக இருக்கும் இந்த ஆண்டு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. விருச்சிக ராசிக்காரங்க இந்த ஆண்டு எந்த ஸ்தலங்கள் வந்து போகணும்னா நிச்சயமாக வந்து குச்சனூர் சனீஸ்வரன் கோயிலும் அல்லது வந்து திருநள்ளாறும் போயிட்டு வர்றது மிக சிறப்பான ஒரு விஷயம். இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த உளுந்த வடை இருக்கும். அந்த வடை வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயருக்கு வந்து வடமாலை சாத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமையும். அண்ட் வந்து குரு பகவான் உங்களுக்கு வந்து என்ன எந்த குருவாக இருந்தாலும் சரி, ராஜ் ராகவேந்திரராக இருந்தாலும் சரி, சாய்பாபாவாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு இஷ்டமான ஒரு குரு வ வழிபாடு இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இந்த அமைப்புகள் வந்து பண்ணும்போது நிச்சயமாக வந்து இந்த ஆண்டு மிகப்பெரிய அற்புதமான ஆண்டாக உங்களுக்கு அமையும்.
சிறப்பு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? பொதுவாக வந்து தொழில் வளர்ச்சி, தொழிலில் வந்துட்டு எவ்வளோதான் பணம் போட்டாலும் வந்துட்டு கொஞ்சம் சில காலமாக அவங்களுக்கு வந்து வளர்ச்சி இருந்திருக்காது. அப்புறம் பார்த்தா மீடியா துறையில் இருப்பாங்க நிறைய பேர், அவங்களுக்கு பார்த்தா ரொம்ப ட்ரை பண்ணியிருப்பாங்க, ஆனால் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இருந்திருக்காது. இந்த ராகு கேது பெயர்ச்சி மூலமாக என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் இருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு?
நிச்சயமா தனுசு ராசிக்காரங்க ரொம்ப அருமையான ராசிங்க இந்த தனுசு ராசி. எதனாலனா குரு பகவானோட வீடுங்க. அதாவது இந்த குருமார்களுக்கு துரோகம் பண்ணாம ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஜென்யூனாக இருக்கிற பர்சன் தான் இந்த தனுஷ் ராசியில பிறக்க முடியும். அதாவது சுப கோள்கள், சுப கிரகங்கள்னு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு எப்பவுமே ஒரு சிறப்பம்சம் இருக்க தான் செய்யுது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தனுஷ் ராசியில பிறந்தவங்க அவ்வளோ ஒரு ஜென்யூனான, அவங்களோட ப்ரீவியஸ் பர்த்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஜென்யூனான பர்த்தாக இருக்கும். அதாவது அந்த குருவோட சேவை பண்ணி குருவுக்கு வந்து ஜென்யூனாக இருந்து குருமார்கள் வந்து இதுவாக இருந்த வம்சத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுஷ் ராசிக்காரங்க பிறப்பாங்க. அப்படியாப்பட்ட தனுஷ் ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறோம்? அதாவது பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெருப்பு ராசிகள் சொன்னேன், மேஷம் அண்ட் வந்து சிம்மம், இப்போ வந்து பார்த்திங்கன்னா தனுஷ். இவங்களையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து இந்த மேஷம் சிம்மம் அளவுக்கு இல்லைனாலும் இவங்களும் சட்டு சட்டுன்னு வந்து புரிஞ்சுக்காம கோவப்படுற தன்மை இருக்கும். அதை மட்டும் வந்து நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு உங்களோட ராசிநாதனே குரு பகவானே வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் பார்வையை பார்க்க போகிறாரு. அது மிக சிறப்பான ஒரு அம்சம். இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் வந்து எங்கே வராங்கன்னா உங்களுக்கு மூணாம் இடத்துல ராகுவும் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துல வந்து கேதுவும் வராரு. அப்போ என்ன பண்ண போகிறாங்க இந்த ராகு கேதுக்குள்ள உங்களுக்கு? கண்மூடித்தனமான நம்பிக்கை, கண்மூடித்தனமான வந்து பார்த்திங்கன்னா முயற்சி, ஒரு விஷயத்தை வந்து என்ன முன்ன பின்ன வரும்னு யோசிக்காமல் இந்த ஆண்டு வந்து நீங்கள் வந்து எடுக்க போகிறீங்க. அந்த விஷயத்தில் கவனமும் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் வீட்டில் வந்து கேது வர்றதுனால உங்களோட தந்தை ஸ்தானமான உங்கள் தந்தை அல்லது மாமனார் அல்லது சூரியன் சார்ந்த, அதாவது அரசாங்கம் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப கவனம் தேவை. அந்த விஷயத்தில் நீங்கள் இந்த ரெண்டு விஷயத்துலையும் கவனமாக இருந்துட்டீங்கன்னா சூப்பரான ஆண்டு. அப்போ என்னென்ன பண்ணணும்? மூணாம் இட மூணாம் இடத்துல ராகு பகவான் வந்துட்டார் இல்லைங்களா? அப்போ உங்களோட சகோதர ஸ்தானமான சகோதர ஸ்தானத்துக்கு ஏதாவது வந்து ஒரு உதவி பண்ணிடுங்க. உங்கள் அண்ணனோ அல்லது தம்பியோ, நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா மூணாம் இடம் வந்து இளைய சகோதரம், பட் ஆனால் உங்களுக்கு அண்ணன் தான் இருக்காங்கன்னா அவங்களுக்கு பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு வந்து ஒரு படிப்புக்கோ இல்லை கல்யாணம் ஆகிட்டீங்க, பெரியவங்களா இருக்காங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு உதவி பண்ணுறது வந்து பண்ணிட்டீங்கன்னா இந்த ராகு பகவான் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா விட்டு கொடுக்குற தன்மை இருக்கும். முயற்சி ஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்மூடித்தனமான முயற்சி, கண்மூடித்தனமான நம்பிக்கை சொன்னல, அந்த விஷயத்துலையும் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டக்குன்னு நீங்கள் எதையுமே வந்து டிசிஷன் மேக் பண்ண வேண்டாம். ஒன்பதாம் வீட்டில் வந்து கேது பகவான் வர்றதுன்னு, ஒன்பதாம் வீட்டில் கேது பகவான் வர்றதுனால நீங்கள் உங்களோட தந்தையோட இதுலேயும் வந்து நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த ஆண்டு சூப்பரான ஆண்டாக இருக்கும். ஏன்னா குருவோட பார்வை உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே வந்துருச்சு. ஸோ சூப்பராக இருக்க போது இந்த ஆண்டு தனுஷ் ராசிக்காரங்களுக்கு இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் இவங்க வன் வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா துர்கை அம்மனை பிடிச்சிக்கோங்க. இந்த ஆண்டு நீங்கள் பிடிக்க வேண்டிய தெய்வம் வந்து துர்கை அம்மன் அண்ட் வந்து முருகர் வழிபாடு. இதை வந்து பண்ணுங்க, சூப்பராக வந்து இருக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சியை வந்து எப்படி என்ன எதுவாக இருந்தாலும் சரிங்க, நம்ம ஜோசியத்தை வந்து எப்படி ப்ளஸ்ஸாக மாற்றணுன்றதுனால தானே நம்ம முன்னோர்கள்லாம் கண்டுபிடிச்சி நிறைய விஷயங்களுக்கு நம்மளுக்கு வந்து அற்புதமாக கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம வந்து நிச்சயமாக கரெக்டான வகையில் பயன்படுத்திங்கன்னா எவ்வளோ பெரிய மைனஸாக இருந்தாலும் சரி அதை தட்டி தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம் வாழ்க்கையில். அதை நினச்சி நினச்சி கவலைப்பட வேண்டாம். ஸோ தனுஷ் ராசி இந்த ஆண்டு மிக அற்புதமான ஆண்டாக அமையட்டும்.
மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ராகு கேது பெயர்ச்சி. தொழிலில் நிறையா பேர் வந்துட்டு தொழிலில் மாற்றம் வேணும், தொழிலில் பதவி உயரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையான உழைப்பு போட்டிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எந்த மாற்றமுமே வந்திருக்காது. சில பேர் வந்துட்டு இந்த புதுசாக பிஸ்னஸ் தொடங்குவாங்க. ஸோ இந்த வேலையவே எவ்வளோ நாள் பார்க்குறது, நம்ம புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மகர ராசிக்காரர்கள் எப்பவுமே பொறுத்த வரைக்கும் புது புது வேலைகளாக பண்ணுவாங்க. அதோட வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர் வேறு, ஒரு சின்ன வேலையை கூட ரொம்ப தெளிவாக பார்க்கக்கூடியவங்க தான் மகர ராசிக்காரவங்க. ஸோ அவங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரியான மாற்றங்கள் கொடுக்கும்?
நிச்சயமா நான் சொல்ல வேண்டியது நீங்களே சொல்லிட்டீங்க மகர ராசியை பற்றி. ஸோ மகர ராசிக்காரங்க காலபுருஷனுக்கு பத்தாம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ராசியோ இவங்களோட லக்னமோ இருக்குதுன்னா மகர ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான உழைப்பாளிகள் தான். நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சனி வந்து விலகுறாரு வராரு இப்படிலாம் சொல்கிறாங்க. ஆக்சுவலி வந்து மகர ராசிக்காரங்களுக்கும் கும்ப ராசிக்காரங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு சனி பகவான். ஸோ அதனால என் அந்த அளவுக்கு வந்து கெட்டது எதுவுமே வந்து பண்ண மாட்டார் மகர ராசிக்காரங்களுக்கு. இவங்க நேச்சுரலாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த கர்ம ஜாதகம் அப்படின்னு சொல்லுவோம். இவங்க பிறப்புலேருந்து வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து உழைப்பு, குழந்தைங்களுக்காக உழைக்கிறது, பெற்றவர்களுக்காக உழைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு தன்மை தான் இவங்களுக்கு வந்து இருக்கும். சாதாரணமாக இப்போ வந்து நாலு பேர் இருக்காங்கன்னா அந்த கடைக்கு போய் பிஸ்கெட் வாங்கிட்டு வாடா, கடைக்கு போய் இது பண்ணிட்டு வாடா, அதை பண்ணிட்டு வாடான்னு சொல்கிறவங்கள இந்த மகர ராசிக்காரங்க தான். இந்த குழந்தைங்க தான் எல்லாருக்குமே அக்கா தங்கச்சிங்களுக்காகட்டும் மனைவிக்காகட்டும் குழந்தைங்களுக்காகட்டும் எல்லாமே ஒர்க் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்க தான். அதே மாதிரி இந்த ஒரு நாலு குழந்தைங்க இருக்குன்னா யார் வந்து வீட் யார் வந்து உழைச்சா மற்ற மூணு பேரும் படிக்க முடியும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த மகர ராசி வந்து பார்த்திங்கன்னா பைய கீழே போட்டுரும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுமையாக உழைப்பாளி, வீட்டோட ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறது இந்த மகர ராசிக்காரங்க தான். கல்யாணம் பண்ணி கொடுத்தா கூட இந்த மகர ராசிக்காரங்க எப்பவுமே வந்து அந்த தாய் வீட்டை, அந்த ஆப்போசிட் வீடு பார்த்திங்கன்னா சந்திரனோட வீடு, கடகத்தோட வீடு. அப்போ மகர ராசிக்காரங்களுக்கும் இந்த அன்பு வந்து அதீதமாக இருக்கும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பெண் வீடா கூட, அதனால் ரொம்ப அன்பானவர்கள் இந்த மகர ராசிக்காரங்க. எமோஷ்னல் அன்பு அதிகமாக கொடுக்குறவங்க இந்த மகர ராசிக்காரங்க. இந்த மகர ராசிக்காரங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்றதை பார்க்க போகிறோம். ரெண்டாம் இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவானும் எட்டாம் இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவானும் வருகிறார். அப்போ இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? ரெண்டாம் வீட்டில் வந்து ராகு பகவான் வர்றதுனால வாக்கு அதிகமாக டப்பு டப்புன்னு விட்டுருவீங்க, வார்த்தையை வந்து விட்டுருவீங்க. ஓ இது வேணுமா உனக்கு? இப்போ என் ஃப்ரெண்டே வந்து யாரோ ஒருத்தங்க காசு கேட்குறாங்க, கடன் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்தாயிரரூபா கேட்குறாங்க, பத்தாயிரரூபா போதுமாடா இன்னும் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரி இவங்க வந்து வார்த்தைகள் வந்து டக்கு டக்குன்னு இந்த கா காலகட்டத்தில் பந்தாவாக விடக்கூடிய அமைப்பு இந்த ராகு கேதுக்கள் உங்களுக்கு வந்து கொடுக்க போகுது. அண்ட் வந்து எட்டாம் வீட்டில் வந்து கேது பகவான் வ வர்றதுனால நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வண்டி வாகனத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும்.
ஓகே. ம்.
எட்டாம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த அதிர்ஷ்டத்தை வந்து தடை பண்ணுறது. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து உழைச்சாதான் இவங்களுக்கு காசுன்னு, ஆனால் இந்த ஆண்டு கொஞ்சம் மகர ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து எதிர்பார்ப்பு இப்போ பத்து பேர் போகிறாங்க இன்டர்வியூக்குன்னா இவங்களுக்கு அந்த இடத்துல கூட கிடைக்க முடியாதான வாய்ப்புகள் வந்து இந்த ஆண்டு வந்து இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தெய்வத்தோட வழிபாடு தான் எப்பவுமே சிறந்தது.
ஓகே.
இந்த மாதிரி கொஞ்சம் தடங்கள்லாம் இருக்கிற ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்தை கட்டியமாக பிடிச்சிங்கன்னா உங்களோட ப்ரீவியஸ் பர்த் கர்மாவாக இருந்தாலும் சரி, இந்த பிறவியில் நீங்கள் பண்ணது இது எல்லாமே சேர்த்து நிச்சயமாக வந்து எப்பவுமே வந்து மகர ராசிக்காரங்க முக்கால்வாசி பார்த்திங்கன்னா ரொம்ப ஜென்யூன் டைப்பாக தான் இருப்பாங்க.
ம்.
ஏன்னா சனியோட வீடு இல்லைங்களா, அது ஆல்ரெடி வந்து நியாயமான ஒரு கிரகம். ஸோ நிச்சயமாக வந்து உங்களோட ப்ரீவியஸ் பர்த் கர்மா அண்ட் இந்த பர்த் கர்மா ரொம்ப அற்புதமாக இருக்கும் பட்சத்தில் இந்த தடங்கள் எதுவுமே உங்களுக்கு வந்து வராது.
சரி.
அப்படியும் இருந்தால் வந்து இந்த நான் சொல்கிற தெய்வ வழிபாடை நீங்கள் வந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக அது வந்து சூப்பராக ஆகக்கூடிய வந்து விஷயங்கள் வந்து இருக்கும்.
ஓகே.
என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வஸ்திர தானம் கொடுத்துருங்க. இந்த மகர ராசிக்காரங்க இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு ஒரு வாட்டியாச்சும் ஒரு நாளாச்சும் இந்த ஆண்டு ஒரு வாட்டியாச்சும் வஸ்திர தானம் பண்ணுங்க, உணவு தானம் பண்ணுங்க. இது ரெண்டுமே வந்து பண்ணிட்டு வரும்போது உணவு தானம்னா உங்கள் உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணுற ஆளுங்களும் வந்து பண்ணலாம். இல்லை நீங்களே வந்து ஒர்க் பண்ணுறீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிருகங்களுக்கு கூட வந்து நீங்கள் ஒரு நாய்க்கு வந்து ஒரு உணவு வாங்கி கொடுக்கலாம். இல்லை குருவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த உணவு சும்மா கொஞ்சம் பார்த்திங்கன்னா நூறு காக்காய் வந்து சாப்பிடும் போது, நூறு கிளிகள் வந்து சாப்பிடும் போது, இல்லை கடலில் இருக்கிற மீன்களுக்கு வந்து உணவளிக்கலாம். அதாவது நிறைய பேரோட வயிறை நிறைய வச்சிங்கன்னா இந்த ஆண்டு வந்து ராகு கேதுக்களோட இதுலேருந்து வந்து நீங்கள் தப்பிக்கலாம். அண்ட் வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் பர்சன் வந்து இந்த ஆண்டு வந்து யாரையும் வந்து அலோவ் பண்ண வேண்டாம். ரொம்ப கவனமாக இருக்கணும். வந்து கொஞ்ச நாளில் பழகிட்டு டக்குன்னு பிரச்சனை பண்ணிட்டு போகக்கூடிய அமைப்பு இருக்கும். ஸோ சடனாக வர ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க மகர ராசிக்காரங்க. இந்த ஆண்டு அற்புதமாக இதெல்லாம் வந்து பண்ணிட்டு வாங்க. தெய்வ வழிபாடுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக வந்து குச்சனூர் சனீஸ்வரன் போயிட்டு வாங்க. எதுக்கு வந்து எல்லா ராசிக்கும் வந்து குச்சனூர் வந்து சொல்லின்னு இருக்கேன்னா, குச்சனூர் வந்து சுயம்பு நிலிங்கம். எல்லாராலையும் வந்து நீங்கள் நினச்சிங்கன்னா கூட உங்களால் போக முடிஞ்சால் கூட எல்லாராலையும் குச்சனூர் போயிட முடியாது. ஸோ குச்சனூர் சனீஸ்வரன் வழிபாடு நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்கனாலே உங்கள் பக்கம் கடவுள் இருக்காருன்னு அர்த்தம்.
சிறப்பு.
அப்படி இல்லை உங்களால் போக முடியலன்னா நிச்சயமாக உங்களுக்கு அருகில் இருக்கும் ஜோதிடர்களை உங்கள் ஜாதகத்தை வந்து தெளிவாக பார்த்துக்கோங்க. எதனாலனா உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து நல்லா அமையலைன்னு அர்த்தம்.
நல்லா அமைஞ்சவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நிச்சயமாக வந்து போயிடுவாங்க. ஸோ அதனால தான் எல்லாருக்கும் சொல்கிறேன், சனி பகவானோட தாக்கத்தில் இருக்கிறவங்க, இந்த ராகு கேத்துக்களோட இது இருக்கிறவங்க பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானோட தாக்கத்தில் இருக்கவங்க இந்த குச்சனூர் சனீஸ்வரன் கோயிலுக்கும், ராகு ராகு கேத்துக்களோட இது இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா தாக்கம் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா காளஹஸ்தி அல்லது புற்று வழிபாடு அல்லது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊர்கொடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக வந்து ஒரு கோயில் கட்டி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியான வழிபாடுகள்லாம் பண்ணும்போது இதுல இருந்தெல்லாம் நிச்சயமாக சீக்கிரமாக வந்து தப்பிக்கலாம். நிச்சயமாக மகர ராசிக்காரங்க இந்த ஆண்டு நல்லபடியாக அமையட்டும். இந்த மாதிரி புற்று வழிபாடை வந்து பண்ணுங்க. குச்சனூர் சனீஸ்வரன் கோயில் போயிட்டு வாங்க.
கும்பராசிக்காரர்கள் எந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? கும்பராசி அப்படின்னு சொன்னாலே என்ன சொல்லுவாங்க? இந்த சிவனுக்கு வந்து நெருக்கமாக இருக்கிறவங்க தான் கும்பராசிக்காரர்கள்லாம் இருப்பாங்க. கோயில் கட்டக்கூடியவங்க, பெரிய பெரிய வீடுகள்லாம் கட்டுவாங்க, ராஜபோகமாக வாழுவாங்க, அவங்க எடுக்கிறது தான் முடிவாக இருக்கும், அவங்க சொல்கிறது வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கும்பராசிக்காரர்களை அதிகமாக சொல்லுவாங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி மூலமாக அவங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் வரும்?
நிச்சயமா ராகு கேது பெயர்ச்சி கும்ப ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம் இந்த விஸ்வா விஷு வருடம். கும்ப ராசிக்காரங்க வந்து பொதுவாகவே ஒரு ஒரு குழந்தை வந்து வீட்டில் இருக்குது, இல்லை ஒருத்தவங்க வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து கும்ப ராசிக்காரங்க இருக்காங்கன்னா நீங்கள் வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் பரம்பரை வந்து விருத்தியாக போகுது. பரம்பரை விரு அதாவது இவங்க ப்ரீவியஸ் ஜெனரேஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒழுக்கமாக வாழ்ந்து ரொம்ப ஜென்யூனான பீப்புள் வந்து இந்த கும்பராசி பிறந்தவங்க வீட்டில் வந்து இருந்திருப்பாங்க. அவங்க வந்து அவங்களோட வம்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டவங்க வந்து இருப்பாங்க. அந்த கஷ்டத்துலேயும் ஒழுக்கம், அந்த கஷ்டத்துலேயும் நேர்மை, இந்த மாதிரியான வாழ்ந்த மக்கள் தான் இந்த கும்பராசி வீடு. அந்த கும்பராசி வந்து அந்த வீட்டில் தான் பிறக்கும். அப்போ இந்த குழந்தைக்கு அப்புறம், இந்த பர்சனுக்கு அப்புறம் அடுத்தடுத்து வர ஜெனரேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லக்ஸூரியான லைஃபு, ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ஒரு சின்ன விஷயம் பண்ணுவாங்க, டக்குன்னு ஹிட் ஆகிடும். அந்த மாதிரியான வந்து ஒரு அமைப்பு கொண்டது கும்பராசி உங்கள் வீட்டில் இருக்குன்னா நீங்கள் நினச்சிக்கோங்க, உங்களுக்கு அடுத்த ஜெனரேஷன் என்ன கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி அடுத்த ஜெனரேஷன்லாம் சூப்பராக வாழப்போகுதுன்றதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி வம்சத்துக்கே ஒரு விமோக்ஷனம் க தர்றது தான் வந்து கும்பராசி. அது மட்டும் கிடையாது, இப்போ வாழும்போதும் பார்த்தீங்கன்னா கும்பராசியும் நிறைய பேருக்கு ஒரு ஏணியாக இருப்பாங்க. இந்த கும்பராசியை யூஸ் பண்ணிட்டு எல்லாரும் ஏறி போயிட்டு கும் அந்த க ஏணியை தூக்கி போடுற மாதிரி இவங்களை தூக்கி போட்டுருவாங்க. அந்த தன்மை வந்து கும்பராசிக்கு இருக்கும். அண்ட் வந்து நான் சொல்கிற மாதிரி எல்லா வீட்டுக்கும் ஆப்போசிட் வீடு வந்து அந்த ஒரு தன்மையும் இருக்கும் மாதிரி கும்ப ராசிக்கு இப்போ வந்து சனி பகவானோட வீடு Magaram, சனி பகவானோட வீடு கும்பம். ஆனால் இந்த கும்பத்துக்கு வந்து அந்த மகரத்துக்கு வந்து அந்த ஆட்டிடியூட் இருக்காது. ஒரு அழுக்கு சட்டை போட்டு எவ்வளோ வேணாலும் வந்து கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டிடியூட் இருக்கும். ஏன்னா அது ஆப்போசிட் வந்து பார்த்திங்கன்னா சிம்மத்தோட வீடு, அந்த ஒரு தோரணையாக இருப்பாங்க கொஞ்சம்.
இந்த ஊர் தலைவர்கள், இந்த கரெக்டாக பஞ்சாயத்து பண்ணுறவங்க, குறி சொல்கிறவங்க, இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. கும்ப ராசி அல்லது கும்ப லக்னத்தில் வந்து இருப்பாங்க. ஜென்யூனாகவும் இவங்க இருப்பாங்க. மற்றவங்கள வந்து வாழ்க்கையில் முன்னேற்றிட்டே இவங்க ஒரு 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 டீச்சராக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை பேருக்கு பாடம் எடுக்கிறாங்க. இவங்க வந்து எல்லாரையும் வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவ்வளோ சிறப்பான ஒரு அம்சம். அந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு ராகு பகவான் ல லக்னத்திலையும் கேது பகவான் ஏழிலும் வரப்போகிறாரு. அப்போ இந்த ஆண்டு ப்ளஸ் அண்ட் மைனஸ் ராகு பகவான் என்னென்ன பண்ண போகிறார் கும்பராசிக்கு? ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ராகு வந்து லக்னத்திலே இருக்கிறதுனால உங்கள் திங்கிங் ப்ராசஸே வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் மைனஸ் வந்து என்னென்னா திங்கிங் ப்ராசஸ் சூப்பராக இருக்கும், ஆனால் இந்த அமானுஷமான கனவுகள் வந்து கனவு தூக்கத்தில் வர்றது, சடனாக வந்து பயந்து எழுந்திருக்கிறது, அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஸ்டர்பான தூக்கம் வர்றது, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் வந்து இருக்கும். அந்த ஏழு வந்து கேது இருக்கிறதுனால வீட்டில் நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா சண்டை சச்சரவு இதெல்லாம் வந்து வரும். ஆனால் குரு வந்து உங்களை வந்து காப்பாற்றிட்டாரே, கும்பத்தை வந்து ஸ்ட்ரெயிட்டாக பார்வை ஒன்பதாம் பார்வையாக பார்த்துட்டார். ஸோ அதனால் இது வந்து அப் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ நடக்கும். அப்போ கொஞ்சம் அமைதியாக இருந்துருங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கு வந்து கும்ப ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐயனார் வழிபாடு, இந்த காளி வழிபாடு, இதெல்லாம் வந்து இந்த ஆண்டை வந்து பிடிச்சுக்கோங்க. நீங்கள் பிடிக்க வேண்டிய தெய்வம் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஐயனாரும் காளியும் பிடிச்சிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்க போது எல்லாமே நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே நடக்க போது. இன்னொரு விஷயம் என்னென்னா காலபுருஷனுக்கு பதினொன்றும் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசி தான். அந்த கும்ப ராசிக்கு டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானோட ஒன்பதாம் பார்வை. அப்போ உலக மக்கள் எல்லாருக்குமே நல்லா போகுது, எஸ்பெஷலி கும்பராசிக்கு எல்லாமே நடக்க போகுது. இந்த விஷயங்களில் மட்டும் கவனம் தேவை. இதை வந்து நிச்சயமாக கும்பராசிக்காரங்க யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள்.
மீனராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ராகு கேது பயிற்சி என்ன மாதிரியான மாற்றங்கள் கொடுக்கும்? சில பேருக்கு வந்து தொழில் மாற்றங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. சில பேர் வந்துட்டு புது வீடு கட்டி போகணும், ரொம்ப வருஷமா வாடகை வீட்டிலே இருந்துட்டோம், புது வீடு கட்டி போகணும் அப்படிங்கிற ஒரு இதில் இருப்பாங்க. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலையை செஞ்சு அதை தெளிவாக செய்யணும், தெளிவாக முடி முடிக்கணும், எந்த சொதப்பலும் இல்லாமல் முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருப்பாங்க. இந்த ராகு கேது பயிற்சி அவங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் கொடுக்கும்?
நிச்சயமா மீன ராசி காலபுருஷனின் பன்னெண்டாம் வீடு. இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா மீன ராசி ரொம்ப கவனமாக இருக்கணும். குருவோட, அதாவது தனுஷு சொன்னேன், குருவோட இன்னொரு வீடு அகெயின் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில் பிறப்பவர்களும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு புண்ணியம் பண்ண ஆத்மாக்கள் தான் மீன ராசியில் பிறக்கணும், பிறந்திருப்பார்கள். இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட ப்ரீவியஸ் பர்த்லாம் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசிக்காரங்களோட ப்ரீவியஸ் பர்த்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஜென்யூனான ஹெரிட்டேஜாக இருக்கும். ஏன்னா இது வந்து குருவோட வீடு, காலபுருஷனுக்கே பன்னெண்டான பன்னெண்டு கூடிய வீடு. அப்போ அந்த காலை வந்து குறிக்கும்.
ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்குறதும் வந்து அந்த காலில் தான் பண்ணுறோம். நம்ம வந்து ஏதாவது கர்மா கழிக்கணும் அப்படின்னாலும் என்ன பண்ணுறோம்? பாத பூஜை. இப்போ கல்யாணத்துக்கும் வந்து வந்து கன்னியாதானம் வந்து பார்க்க பண்ணும் போது நம்ம வந்து அந்த பெற்றோர்கள் அதுக்கு என்னென்ன ரீசன், அது வந்து வெறும் வந்து ஜோதிட ரீதியாவோ இல்லை இது மாதிரி வந்து பார்க்க முடியும். சயின்டிஃபிக்காக நிறைய விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. ஸோ அப்படியேப்பட்ட மீன ராசி இந்த இந்த பரம்பரையில் தான் இவங்க வருவாங்க. அவ்வளோ ஒரு ஜென்யூனான ஒரு ஹெரிட்டேஜ் இருக்கிற பரம்பரையில் தான் இவங்க வருவாங்க. இவங்களுக்கு வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி என் எப்படி இருக்க போகுது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் வந்து எந்த ராசியும் பயமுறுத்தணும்னு ஜோதிடர்கள் வந்து மொதல் எந்த ராசியும் பயமுறுத்தணும்னு நினைக்கவே மாட்டாங்க. உங்களோட இதெல்லாம் இருக்குது. இப்போ ஒரு கூகுள் மேப் மாதிரி தான், இந்த ரூட்டில் போனால் இது வந்து அது அது வந்து காமிக்கும் பாருங்கள், ஆரஞ்சில் இருக்குது, ரெட்டில் இருக்குது, அந்த மாதிரி இதெல்லாம் மோசமாக இருக்குதுங்கிறதுனால தான் நம்ம வந்து அலர்ட் பண்ணுறோம். எல்லாருக்குமே வந்து நல்லது சொல்லிட்டு ஒரு நாலு நல்லது சொன்னோம்ப்பா, ஒரு நாலு கெட்டது சொன்னோம்ப்பா, அந்த மாதிரி கணக்கு கிடையாது. ஒவ்வொன்றும் வந்து நிறைய விஷயங்கள் ஆராய்ந்து இந்த பன்னெண்டு ராசிக்கு வந்து சொல்கிறோன்னா ராகு கேதுக்கள் வந்து பார்த்திங்கன்னா மேஷத்துக்கு ஒரு மாதிரி இருக்கும், சிம்மத்துக்கு ஒரு மாதிரி இருக்கும், துலாமுக்கு ஒரு மாதிரி இருக்கும், இந்தந்த பொசிஷனில் இருக்கும். ஸோ இதெல்லாம் அனலைஸ் பண்ணி சொல்லணும்னா அது சொல்லும் போது தான் வந்து தெரியும் எத்தனை விஷயங்கள் நம்ம மண்டையில் போட்டு குழப்பி எல்லாம் பண்ணி. ஓகே, இப்போ இந்த வெறும் ராகு கேதுக்கள் கிடையாது, சனியோட பார்வை இருக்குது, குருவோட பார்வை இருக்குது, அதையும் கால்குலேட் பண்ணி பார்க்கணும். செவ்வாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று பார்வை, குருவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று பார்வை. அசால்ட்டாக வந்து கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது இப்படிரா அது அப்படிரா அப்படின்னு போட்டுருவாங்க. ஆனால் வந்து அவ்வளோ விஷயங்கள் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக தான் வந்து நம்ம சொல்கிறது. இந்த ஆண்டு நிச்சயமாக மீன ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஜாக்கிரதையா இருக்கணும். ஓகே ஓகே
எல்லா ராசியும் எப்படி எப்படி எப்படியோ சிம்மெல்லாம் அடி வாங்கி எப்படியோ தப்பிச்சிருச்சு. ஆனால் வந்து மீன ராசி லாக் ஆயிடுச்சு அப்படிதான் சொல்லணும். மீன ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த ஆண்டு அமைதியாக போயிடுங்க, எந்த வம்பு தும்புக்கும் போகாதீங்க. இந்த ஒன்றை ஆண்டு நீங்கள் கடந்துட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்க போது உங்களுக்கு. அதனால் இந்த ஆண்டு, அதாவது சனி பகவான் உங்களுக்கு ராசிக்கே வந்துட்டார், உங்கள் ராசியோ அல்லது லக்னமோ அங்கே வந்துட்டார். அவர் வந்து இருக்கிற இடத்த கொஞ்சம் விட்டுருவார். ஆனாலும் ஏழாமன் பார்வையாக வந்து அவங்க அவ மூணு ஏழு பத்து அவ அவரோட பார்வையாக இருந்தாலும் அது வந்து கொஞ்சம் ஃபேவரபுளாக கிடையாது உங்களுக்கு. அதனால் இதுக்கு முன்னாடி மீன ராசிக்காரங்க தப்பு செஞ்சதுக்கெல்லாம் தண்டனை கொடுக்க வே கொடுக்குற காலமாக இந்த காலங்கள் இருக்கும். அதனால் மிக மிக கவனம் தேவை. சித்தர்கள் வழிபாடு, உங்கள் லக்னத்திலே சனி பகவான் வேற இருக்கார், பன்னெண்டில் வந்து ராகு பகவான் இருக்கார். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து பன்னெண்டுல இருந்தனால அது வந்து சொந்த வீட்டில் இருந்துட்டார், அதனால தப்பிச்சிட்டீங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா சனி பகவான் உங்கள் லக்னத்துக்கே வந்ததுனால குரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பொதுவாகவே இந்த உலகத்துக்கே வந்து அது வந்து கொஞ்சம் சிறந்த ஒரு இது ஸ்தானம் கிடையாது, நம்ம அதுக்கு வரலாம். ஆனால் இந்த மீன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா எளிமையாக இருந்துட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தப்பிச்சிடுவீங்க. எளிமைனா என்னென்ன வகையில், இப்போ வந்து ஒரு வீட்டில் ஃபங்க்ஷன் பண்ணுறீங்க, நீங்கள் பத்து லட்சத்துக்கும் பண்ணலாம், பத் இருபது லட்சத்துக்கும் பண்ணலாம், சிம்பிளாகவும் பண்ணலாம். கொஞ்சம் சிம்பிளாக பண்ணிவிடுங்க. ஏன்னா நீங்கள் ஆடம்பரமாக பண்ணும்போது அங்கே ஒரு பாயிண்ட் வைப்பார் சனி பகவான், ராகு பகவான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக பண்ணுங்கள். அண்ட் வந்து ஒரு ட்ரெஸ்ஸஸே வாங்குறீங்க, ஒரு எளிமையாக, ஒரு ஜென்ஸாக இருந்தால் வந்து ஒரு சும்மா ஒரு வேட்டி சட்டை சிம்பிளாக போயிடுறது. ஒரு ஃபங்க்ஷனுக்கே போகிறீங்க, சிம் எல்லாருமே உங்களை கேட்கணும், ஏன் இவ்வளோ சிம்பிளாக வந்திருக்கு அப்படின்னு கேட்கணும். அந்த அளவுக்கு ஒரு சிம்பிளிசிட்டி இந்த ஒரு ஆண்டு நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆஃபீஸ் மீட்டிங் போகிறேன், உடனே நம்ம ஆளுங்க தான் கமெண்ட்ஸில் போட்டுருவாங்களே, ஆஃபீஸ் மீட்டிங் போட நான் கோட் போகாமல் வேட்டி சட்டையில் போட்டோமானா அப்படி கிடையாது. இம்பார்ட்டண்டான ஒரு விஷயத்துக்கு போனால் அனாவசிய செலவுகள், அனாவசிய ஆடம்பரம், இதுலேருந்தெல்லாம் நீங்கள் வந்து வந்தீங்கன்னா இந்த ராகு கேத்துக்கள் பெயர்ச்சியிலேருந்து சீக்கிரமாக வந்து தப்பிச்சு இந்த எவ்வளோ மோசமான சூழ்நிலைகள் இருந்தாலும் அதுலேருந்து மீண்டு வந்துடுவீங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக நீர்நிலையில் இருக்கிற தெய்வங்கள், திருச்செந்தூர் இந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் போயிட்டு ஒரு நாள் தங்கிட்டு கூட வரலாம். நிறைய நீர்நிலையில் வந்து குளிங்க. மாதத்துக்கு ஒரு வாட்டியும் சரி, அருவியிலேயோ அட்லீஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் ஸ்விம்மிங் பூல் இருக்குன்னா அங்கேயாச்சும் போய் அந்த தண்ணி பட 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 உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா இந்த நெகட்டிவிட்டி எல்லாம் ரிமூவ் ஆகும். ஸோ நீரில் அடியும் இல்லைன்னா வீட்டில் கூட வந்து ஒரு ரெண்டு வாட்டி டெய்லியும் நீங்கள் ஒரு வாட்டி குளிக்கிறீங்கன்னா ரெண்டு வாட்டி குளிச்சிடுங்க. சிம்பிளாக இருங்க, சிம்பிளாக சாப்பிடுங்க. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போகாதீங்க, நார்மல் இது வைப்போம். அந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்கள் நீங்கள் பண்ணும்போது நிச்சயமாக இந்த ராகு கேத்துக்கள் பெயர்ச்சியிலேருந்து தப்பிக்கலாம். இந்த ஆண்டு ரொம்ப அற்புதமான ஆண்டாக அமையட்டும்ன்றது நான் வணங்கும் மகா பிரத்யங்கிரா தேவியும் வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். எல்லா ராசிக்கும் பன்னெண்டு ராசிக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சிகள், ராகு கேதுக்கள் நம்ம கெட்டது மட்டும் நினைக்கிறோம், ராகு கேதுக்களை மாதிரி ஒரு அற்புதங்கள் செய்கிற கிரகங்கள் எதுவுமே கிடையாது. அதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டான வேலை வந்து நீங்கள் வந்து அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிட்டீங்கன்னா மிக அற்புதமாக உங்கள் வாழ்க்கை மாறுங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் கிடையாது. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து விஸ்வாவிசு வருடம் ராகு கேது பெயர்ச்சிகள் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் மிக அற்புதங்கள் செய்யட்டும். நன்றி, வணக்கம்.